ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கிஷோர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா,
பைபாஸில் திருப்பதிக்கு போகிற வழியில் இந்த பிரிட்ஜுக்கு கீழே வந்து இந்த சைடு புத்தூருக்கு போகிற வழியில் வந்து
ஏஜேஆர் அப்படின்ற ஒரு பிரியாணி சென்டருக்கு தாங்க நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து வெறும் எண்பது ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் ஃபுட்டும் இங்கே வந்து நல்லாவே கிடைக்குது டேஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நாம் இங்கே தாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். அதுக்கப்புறம் என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம். இங்கே வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டும் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நாம் வந்து பிரியாணி மட்டும்தான் சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் என்ன கிடைக்குதோ அதை சாப்பிட்ருவோம் வாங்க. நாம் வந்து சிக்கன் பகோடாவும் சொல்லிட்டுருக்குங்க, அதையும் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பக்கோடா வந்து பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க. இது எண்பது ரூபாய்க்கு இவ்வளோ இதுவாக தந்துட்டுருக்காங்க கம்மியாக வந்து இந்த கடையில் வந்து. ஸ்மெல்லு வந்து ரொம்பவே நல்லாவே இருக்குங்க. ரெண்டு பீஸ் வச்சு அதுக்கப்புறம் முட்டை வச்சு பிரியாணி வந்து இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வந்து தந்துட்டுருக்காங்க. சின்ன வயசு தாங்க இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயசு இருபத்தி நாலு வயசு பசங்க தான் இருப்பாங்க. அவங்க வந்து ஒரு டூ மந்த் ஆகிருக்கு இந்த கடை வந்து ஓப்பன் பண்ணி செம்மையாக அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட கடை ஓப்பன் பண்ணி வந்து டூ மந்த் ஆகுதான். சின்ன பசங்க அவங்களே ஓப்பன் பண்ணி நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரியாணி வந்து நல்லாவே டேஸ்ட்டாகவும் கொடுத்துட்ருக்காங்க. எண்பது ரூபாய்க்கு இந்த பிரியாணி கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொன்னால் உண்மையாக வந்து எண்பது ரூபாய்க்கு இந்த பிரியாணி ஒர்த்தா அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துருவோம். கண்டிப்பாக ஒர்த்தாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்மெல்லு வந்து செம்மையாக இருந்துச்சு. அந்த ஸ்மெல்லே பார்க்கும்போது கண்டிப்பாக பிரியாணியும் அந்தளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துருவோம். பிரியாணியில் வந்து ரெண்டு பீஸ் வச்சு அதுக்கப்புறம் பிளேட்டு ஃபுல்லாக பிரியாணியை போட்டு ஒரு முட்டை வச்சு இவ்வளோ கம்மியான ரேட்டுக்கு வந்து பிரியாணி கொடுத்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் பண்ணிருந்த சிக்கன் பகோடாவும் வந்துடுச்சுங்க. வாங்க இன்னும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். பிரியாணி எப்படி இருக்குது டேஸ்ட் அப்படின்றத பார்த்துருவோங்க. இந்த வயசில் வந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் ஐடியா வந்திருக்கு தம்பிங்களுக்கு, வந்து ரொம்பவே நல்லாவே பண்ணிகிட்டு இருக்காங்க. வாங்க பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம்.
பரவாயில்ல, இந்த சின்ன வயசில் இந்த மைண்ட் செட் இருந்திருக்கு பாருங்கள் அவங்களுக்கு. உண்மையாக நல்ல ஒரு பிளான் பண்ணி பண்ணிருக்காரு. அதுவும் வச்ச இடம் வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு சென்டரு. திருப்பதிக்கு போகிற வழியில் வந்து இந்த பிரிட்ஜுக்கு கீழே புத்தூருக்கு உள்ளே போகிற வழியில் வந்து இந்த கடை வந்து இருக்குங்க. ஏஜேஆர் அப்படின்ற ஒரு கடை பேர் வந்து ஏஜேஆர் அப்படின்ற ஒரு பிரியாணி சென்டர் தாங்க இந்த இங்கே வந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாமே வந்து சிக்கன் பரோட்டா அந்த மாதிரி எல்லா ஐட்டம் வந்து கம்மியாகவே, ரொம்ப கம்மியாக பிரியாணி எல்லாம் எண்பது ரூபாய்க்கு வந்து நல்லாவே கிடைக்குதுங்க. நல்லா பீசஸ் எல்லாம் வச்சு நல்லா அழகாக கொடுத்துட்ருக்காங்க. டேஸ்ட் வந்து உண்மையாக ரொம்பவே நல்லா இருக்குங்க. வாவ், இந்த சிக்கன் பீஸில் வந்து மசாலாவெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக செம்மையாக போட்டிருக்காங்க. உண்மையாகவே எண்பது ரூபாய்க்கு வந்து உண்மையாக ஒர்த்துன்னு தான் சொல்லுவோம். டேஸ்ட்டு வந்து உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. எண்பது ரூபாய்க்கு வந்து ரெண்டு பீஸ் வச்சு அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் நிறையா போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாலே உண்மையாகவே இது வந்து உண்மையாக ஒர்த்துங்க. இந்த ரேட்டுக்கு வந்து இது வந்து உண்மையாக ஒர்த்து. டேஸ்ட்டும் உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க. போடா ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க, அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. சிக்கன் போடா வந்து ஸ்மெல்லு வந்து பயங்கரமாக இருக்குங்க. ரொம்பவே நல்லாவே இருக்குது ஸ்மெல்லு வந்து. இதை சாப்பிட்டு பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓ, சிக்கன் போடா வந்து சுட சுட அப்படியே டேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. சாப்பிடும்போது செம்மையாக இருக்குது, செம்மையாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. அந்த மசாலாவெல்லாம் பக்காவாக வந்து ஆட் ஆகிருக்கு. உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. சிக்கன் போடவே அந்த பிரியாணியில் வச்சு அப்படியே சேர்த்து எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க இந்த தடவை. சொல்ல வார்த்தையே இல்லைங்க. உண்மையாகவே அந்த பிரியாணியோட அந்த சிக்கன் போட வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து.
பிரியாணியும் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்கல நான் வந்து. தம்பிங்க வந்து உண்மையாகவே ரொம்பவே நல்லா பண்ணிருக்காங்க. இந்த சிக்கன் பீசஸில் வந்து மசாலா வந்து பயங்கரமாக நல்லாவே ஆட் ஆகிருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குது அந்த சிக்கன் பீஸெல்லாம் வந்து. இந்த காசுக்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக டெஃபினட்டாக ஒர்த்துன்னு தாங்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. குறையே சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாத்தையும் டேஸ்ட்டாக பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பிரியாணியும் வந்து நல்லாவே அதிகமாக வச்சு தந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பீஸும் வச்சு கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு வந்து இந்த பீஸோட இது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஆக்சுவலாக நம்ம எங்கே போனாலும் இந்த சிக்கன் பகோடாவோட டேஸ்ட்டை தான் விரும்புவோம் அதிகமாக. ஆனால் இங்கே வந்து இந்த சிக்கன் பீஸ் இருக்குது பாருங்கள், இந்த பிரியாணியில் இருக்க பீஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. மசாலாவில் வந்து பக்காவாக ஆட் ஆகி செம்மையாக இருக்குங்க. இந்த பிரியாணி கூட அந்த எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு தடவை சாப்பிடுவோங்க. இந்த பிரியாணியில் வந்து இந்த சிக்கன் பிரியாணியில் இருக்கிற பீஸும் அதுக்கப்புறம் இந்த சிக்கன் பகோடாவும் அதுக்கப்புறம் முட்டை இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி அப்படியே எடுத்து ஒரு வாய் குழப்பி எடுப்பேங்க. ஆனியனை கூட மிக்ஸ் பண்ணிருக்கேன். இது எல்லாத்தையும் அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்ப்போங்க இப்போ அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு. உண்மையாக ஒர்த்துங்க, செம்மையாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. டேஸ்ட் வந்து உண்மையாக வேறு லெவலில் இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த தம்பிங்களே பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் பிரியாணி வந்து. ப்ரோ, பிரியாணி நீங்களே பண்ணுறீங்களா? பிரியாணி வந்து அவங்களே பண்ணுறாங்க, வெளியில் எங்கும் கொடுத்து பண்ணுறதில்ல. அவங்களே பண்ணி அவங்களே இந்த கடையை வந்து ஒரு டூ மந்த்ஸாக மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டுருக்காங்க. நல்லாவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
டேஸ்ட்டை வந்து குறையே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு எல்லாமே பக்காவாக பண்ணிட்டுருக்காங்க. பிரித்ததுமே அப்படியே அசால்ட்டாக வந்துட்டுருக்கு. மொத்தமே பிரிஞ்சு அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த மசாலா நல்லா ஊறி இருக்குது. கறி வந்து பிரித்து போட்டு எடுத்து சாப்பிடுவோம். சாப்பிட்டு காலி பண்ணியாச்சுங்க. டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சிக்கன் போடவும் அதே மாதிரி நல்லா தான் இருந்துச்சு. எனக்கு வந்து இதில் வந்து ரொம்ப ஹைலைட்டாக பிடிச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக அடித்து சொல்லுவேன், அந்த பிரியாணியில் இருந்த பீஸ் வந்து ரொம்ப அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. அதில் மசாலாவெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி செம்மையாக இருந்துச்சு டேஸ்ட் வந்து. எனக்கு வந்து எங்கே போனாலும் எங்கே சாப்பிட்டாலும் இந்த சிக்கன் போடா டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த சிக்கன் போடா தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த கடையில் வந்து இந்த பிரியாணியில் இந்த பீசஸோட டேஸ்ட் வந்து எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருந்துச்சுங்க. எண்பது ரூபாய்க்கு பிரியாணி நிறையா போட்டு அதுக்கப்புறம் பீசஸ் எல்லாம் ரெண்டு போட்டு தராங்கன்னா உண்மையாகவே இந்த இது வந்து ஒர்த்துங்க. டேஸ்ட்டும் வந்து அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது. அந்த அளவுக்கு பக்காவாக இருக்குது. அப்புறம் வந்து இது எண்பது ரூபான்னு சொன்னால் உண்மையாகவே தரலாங்க. இந்த காசுக்கு இது வந்து உண்மையாக ஒர்த்து தாங்க. சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. பாய்ங்க.